திருப்பூர் மாவட்டம் உடுமலை பகுதியில் கடந்த இரண்டு வாரங்களாக சுற்றித் திரியும் காட்டு யானை சின்னத்தம்பியை மயக்க மருந்து செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் ஆயத்தமாகி வருகிறார்கள். இது தொடர்பாக எமது செய்தியாளர் பிரசாந்திடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். பிரசாந்த், தற்போது சின்னத்தம்பி யானை சரியாக எந்த பகுதியில் இருக்கு? மயக்க ஊசி போட்டு பிடிக்க வனத்துறையினர் எந்த மாதிரியான ஏற்பாடுகள்லாம் செய்து வருகிறார்கள்?
சுதர்சனா, உடுமலை பகுதியில் கிட்டத்தட்ட பதினான்காவது நாட்களாக முகாமிட்டிருக்கக்கூடிய சின்னத்தம்பி யானை பிடிப்பதற்காக பல்வேறு முயற்சிகளை வனத்துறை எடுத்து வராங்க. தற்போது அதற்கான ஆயத்த பணிகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய இந்த உடுமலை கண்ணாடிப்புதூர் பகுதியில் இந்த ப இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சிறிய வழித்தடமாக இருப்பதன் காரணமாக லாரிகள், அதாவது அந்த யானையை ஏற்றி செல்வதற்கான லாரிகள் வருவதற்கான சிரமமாக இருக்கும். எனவே அதை அகலப்படுத்தும் பணியில் இரண்டு ஜேசிபி இயந்திரங்கள் பணியில் அமர்த்தப்பட்டு அந்த வேலைகள் நடைபெற்று வருகிறது. தலைமை குறிப்பாக இந்த இந்த இடம் பார்த்தீங்கன்னா சமவெளி பகுதி, அதாவது இந்த யானை நம்ம இந்த ஜேசிபி இயந்திரம் பின்பக்கம் ப இருக்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா அந்த யானை வந்து கரும்பு காட்டு ப பகுதியில் முகாமிட்டு இருக்குது சின்னத்தம்பி யானை. அந்த யானையை இப்போ இந்த பகல் நேரம் என்பதால் உறக்கத்தோடு இருக்கிறது. இரவு நேரங்கள் இரவு நேரங்களில் இந்த பகுதியில் கூட சுற்றுப்பட்டுள்ள ப ப கரும்பு, சோளம் உள்ளிட்ட பயிர்களை சேதப்படுத்தி இரவு சாப்பிட்டு வந்த யானை தற்போது உறக்கமாக உறக்க நிலையில் இருக்கிறது. இந்த யானை மாலை நேரம் தான் இருக்கும். குறிப்பாக தற்போது இந்த இடத்துல இந்த யானை வெ வெளியே வர வெளியே வரும்போது அதற்கான பிடிப்பதற்கான பணியில் வனத்துறை ஈடுபட்டிருந்தாங்க. ஆனாலும் இப்போ தற்போது ஆனைமலை, பொள்ளாச்சி, ப பழனி, உடுமலை, கொடைக்கானல் உள்ளிட்ட நா வனச்சரகத்து பகுதியிலிருந்து வனத்துறை அதிகாரிகள் இந்த இடத்துல முகாமிட்டு தற்போது இந்த யானையை எங்கே எப்படி மற்ற இடங்களுக்கு ஒரு சமவெளி பகுதி கொண்டு வந்து எப்படி பிடிக்கலாம் என்கிற ஆலோசனை ஈடுபட்டாங்க. சம்பவ இடத்திற்கு கால்நடை மருத்துவர் அசோகனும் வந்திருந்தார். அவர் அவரிடம் நாம் கேட்ட பொழுது அவர் சொன்ன பதில், இந்த யானை பிடிப்பதற்கான ஆயத்தம் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம், இதற்கு மயக்க ஊசி செலுத்தி பிடிப்பதற்காக தான் முடியும். அதற்கு ஏற்கனவே தடாக பகுதியில் பிடிக்கும் பொழுது அதற்கு எட்டு எம்எல் செலோசின் கெட்டமின் என்கிற ஒரு மருந்து கொடுக்க மயக்க ஊசி மருந்து கொடுக்கப்பட்டது. அதே போல தான் இன்றும் அதே எட்டு எம்எல் மருந்து கொடுக்கப்பட்டு அந்த யானை பிடிப்பதற்கான இதில் ஈடுபடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல அருகில் இந்த தோப்பு பகுதியில் கலீம் மற்றும் சுயம்பு என்கிற இரண்டு கும்கி யானைகள் கட்டப்பட்டிருக்கிறது. அந்த யானையோட உதவியோடு தான் இந்த சின்னத்தம்பி யானையை லாரியில் ஏற்றுவதற்கான பணியில் ஈடுபட இருப்ப இருக்கிறாங்க. தலைமை வன பாதுகாவலர் ஸ்ரீ வஸ்தவா அவரும் வரவேற்கிறார். அவருடைய வந்த பிறகுதான் ஆபரேஷன் தொடங்கும், சின்னத்தம்பியை பிடிப்பதற்கான அந்த ஆபரேஷன் தொடங்கும் என்பது வனத்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. கீர்த்தனா,
பிரசாந்த், ஏற்கனவே டாப் ஸ்லிப் பகுதியில் விடப்பட்ட யானை மீண்டும் ஊருக்குள் வந்துவிட்டது. தற்போது இந்த யானையை பிடித்த பிறகு எங்க கொண்டு செல்ல இருக்கிறார்கள்?
நீதிமன்ற அறிவுறுத்தல் வந்து இந்த அறிவுறுத்தலின்படி இந்த யானையை பிடிப்பதற்கு பிடிப்பது, அது எங்கு விடுவது, இதெல்லாம் தலைமை தலைமை வனப்பாதுகாவலர் முடிவெடுப்பார் என்ற ஒரு அறிவிப்பையும் அவர் நீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே டாப் ஸ்லிப்பில் இந்த கொண்டு போய் விடப்பட்டது. அதே போல தான் தற்போதும் இந்த யானையை டாப் ஸ்லிப் முகாமிற்கு அழைத்து செல்வதற்காக வனத்துறை திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த யா இந்த யானை பிடிக்கப்பட்டு இங்கிருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் தொலைவில் அந்த டாப் ஸ்லிப் மலைப்பகுதியும் இருக்கிறது. அந்த இடத்திற்கு தான் கொண்டு செல்வதற்காக வனத்துறை திட்டமிட்டிருக்காங்க. அதற்கான ஆயத்த பணிகளும் ஈடுபட்டிருக்காங்க. அங்கேயும் அதற்கான அந்த யானை இறக்குவதற்கான அதிகாரிகளும் அங்கே தயார் நிலையில் இருக்கிறாங்க. அதே போல தான் தற்போது இந்த இடத்துலையும் அந்த யானை ஏற்றுவதற்கான பணி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கொண்டு போய் சேர்த்த இடமாக டாப் ஸ்லிப்ஸ் வனப்பகுதியில் தான் மறுபடியும் இந்த யானையை கொண்டு போய் விடுவதற்காக பணியிலும் வனத்துறை ஈடு ஈடுபட இருக்கிறாங்க. சுதர்சனா.